அர்-ருயா அல் மனாமியா, நபி அவர்களை கனவில் பார்க்க வேண்டும். நபி அவர்களை பார்ப்பதற்கு ஒரு தகமையை அல்லாஹ் வைத்திருக்கிறார். அந்த தகமைதான் நபி அவர்களை சரியாக அறிந்திருக்க வேண்டும். அறிவில்லாதவர்கள், இந்த துறை சார்ந்து நபி அவர்களை துல்லியமாக விளங்காதவர்களால் நபியை காண முடியாது. அவர்களிடம் ஷைத்தான் விளையாட முடியும். மன் ரஆனி ஃபில் மனாமி ஃபகத் ரஆனி. நபி அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் என்னை கனவு காண்கிறாரோ அவர் என்னைத்தான் காண்கிறார். என்னை போன்று ஷைத்தான் உருவெடுத்து வரமாட்டான். இந்த ஹதீஸை வைத்து இரண்டு விதமான நிலைகளில் அறிஞர்கள் இருக்கிறார்கள். இந்த ஹதீஸுக்கு கொடுக்க முடியுமான ஒரு கருத்து, நபி அவர்களை கனவில் கண்டவன் என்னைத்தான் கண்டிருக்கிறான் என்பது ஒரு கருத்து. இதை வைத்து கருத்து சொல்கின்ற அறிஞர்கள் சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காணலாம். இதே போன்று மன் ரஆனி ஃபகத் ரஆனி, என்னை யார் கனவில் காண்கிறாரோ அவர் என்னை ஏற்கனவே கண்டிருக்க வேண்டும். எனவேதான் இதை வைத்து இயற்பியல் கொள்கையையும் கோட்பாடையும் அறிமுகம் செய்து ஒரு சாரார் மறுக்கிறார்கள், இன்னும் ஒரு சாரார் ஏற்றுக்கொள்கிறார்கள். இயற்பியல் கோட்பாட்டில் உள்ள ஒரு விடயம் என்னவென்றால், வாழ்க்கையில் எங்களுடைய கண்கள் காணாத ஒரு மனிதரை கனவில் காண முடியாது. இதற்கு சொல்வார்கள், எங்களுடைய 3 தலைமுறைக்கு முன்னால் இருந்த தந்தை, எங்களுடைய வாப்பட வாப்பாவின் வாப்பா, இவரை யாராவது கனவில் கண்டிருப்பார்களா என்றால் இல்லை. எங்களுக்கு நெருக்கமான நேசமான அவர்களுடைய பரம்பரையை சேர்ந்த நாங்கள் அவரை கனவில் காண முடியாது. ஏனென்றால் இது இயற்பியல் கோட்பாடு, கண்ணால் காணாதவரை கனவில் காண முடியாது. எனவே இந்த ஹதீதுடைய இரண்டு அர்த்தங்களில் ஒன்றைத்தான் எடுக்க முடியும். அதாவது நேரடியாக கண்டவர்கள்தான் நபியை கனவில் காண முடியும். ஆனால் இந்த கொள்கையை மறுத்து பேசுகின்ற அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாத்தை சேர்ந்த அதிகமான அறிஞர்கள் மேல் சொன்ன ஹதீசுடைய ஆதாரத்தையும் அவர்கள் முன்வைப்பதோடு இன்னும் ஒரு இயற்பியல் கோட்பாட்டை முன்வைத்து இந்த விடயத்தை நிறுவுகிறார்கள்.
கண்ணால் காண முடியாததை கனவில் காண முடியாது என்பது சரிதான். ஆனால் காதால் கேட்டு கேட்டு கற்பனையில் ஒரு உருவம் மனதில் பதிந்து விட்டால் கனவில் காண முடியும். நிதர்சனமாக நாங்கள் இதனை பார்க்கலாம். ஒரு பொருளை தெரியாதவனை நாங்கள் சந்தைக்கு அனுப்பி இந்த பொருள் இப்படி இருக்கும், இன்ன நிறத்தில் இருக்கும், இந்த வடிவத்தில் இருக்கும், இதை வாங்கி வா என்று காசை கொடுத்தால் வர்ணித்ததை சரியாக மனதில் அவன் பதிய வைத்தால் அதே பொருளை அவன் வாங்கி வருவான் என்பது அது நிதர்சனமானது. இதே மாதிரி தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய படம் போட்டு ஷமாயிலு திர்மிதியை எழுதவில்லை. படம் இல்லாத வரிகள், ஒவ்வொரு வரியும் ஒரு நபியுடைய உறுப்பின் படத்தை மனதில் பதிக்கின்றது. நபியுடைய உருவத்தை பார்ப்பது போன்ற ரசனையை சொல்கிறது. எனவேதான் கண்ணால் காண முடியாததை கனவில் காண முடியாது என்ற இயற்பியல் கோட்பாடு எப்படியோ அதே போன்றுதான் காதால் கேட்டு மனதில் ஒரு உருவத்தை பதித்து விட்டால் அதை கனவில் காணலாம். எனவே இந்த அடிப்படையில் அந்த அறிஞர்கள் விளக்கம் சொல்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலி அவர்களிடம் யஸீத் இப்னு ஹுர்முஸ் என்ற ஒரு தாபிஈ வருகிறார். சஹாபியிடம் வந்து கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை நான் கனவில் கண்டேன். நபி அவர்களை நிஜத்தில் காணாத ஒருவர் வந்து சொல்கிறார், நபி அவர்களை கனவில் கண்டேன். இப்னு அப்பாஸ் அவர்கள் மறுக்கவில்லை. இந்த ஹதீஸுடைய விளக்கம் நாங்கள் அதனை விளங்குவதற்கு மதுஹபு சஹாபி, ஒரு சஹாபியுடைய கொள்கை தேவை. இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள் சொல்கிறார்கள், அப்படியா, அவர் எப்படி இருந்தார் சொல்லுங்கள். அவர் வர்ணிக்கிறார், அந்த நபியை பார்த்தேன், இவ்வளவு நீளம், இவ்வளவு அழகான முகம், நபியுடைய அந்த வட்டமான நீளம் கலந்த முகத்தில் நபியுடைய சிரிப்பு இப்படி இருந்தது, நபியுடைய முடி இப்படி இருந்தது. இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள் சொன்னார்கள், நேரடியாக நபியை நீ கண்டிருந்தால் இதை தாண்டி உன்னால் வர்ணிக்க முடியாது, நீ கண்டது நபிதான் என்று இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள் அந்த இடத்தில் சொல்கிறார்கள். எனவேதான் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காண வேண்டும் என்ற சஹாபாக்களுடைய ஆசை அதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டதுதான் நான் மேலே சொன்ன நபி அவர்கள் குறித்த துறைகள்.
ஆகவேதான் நபி அவர்களை பற்றி நாங்கள் நன்றாக படிக்க வேண்டும். அந்த நபியுடைய அடையாளங்களை ஒவ்வொன்றாக நாங்கள் விளங்க வேண்டும். அந்த நபியுடைய இத்திபா, அந்த நபி அவர்களை பின்பற்ற வேண்டும். இதே போன்றுதான் நபி அவர்களை எங்களுடைய கனவில் காண்பதற்கான ஆசையும் துவாவும் எங்களுக்கு இருக்க வேண்டும். ஆகவேதான் அந்த நபியுடைய வாழ்வை எங்களுடைய வாழ்வாக அல்லாஹ்.